வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மோப்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள தாளமுக்கம். திருகோணமலையில் நீடிக்கும் சீரற்ற காலநிலை, கடல் அரிப்பு தீவிரம், கரையில் முடங்கிய மீன்பிடி படகுகள். கிளிநொச்சியில் தொடரும் கனமழை, முழு கொள்ளளவை எட்டியது இரணைமடுக்குளம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் இணையதளம் தற்காலிகமாக செயலிழப்பு. கொட்டகலை ஆகில் தோட்டத்தில் பயங்கர தீ விபத்து, தொழிலாளர் குடியிருப்பு எரிந்து சாம்பல், 6 பேர் நிற்கதி. வடமைக்கு திரும்பிய முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தினூடான போக்குவரத்து தொடரும் மழையினால் பயணிகளுக்கு எச்சரிக்கை. மட்டக்களப்பு கொழும்பு புலதிசி கடுகதி புயரத சேவை மீண்டும் ஆரம்பம், பயணிகள் மகிழ்ச்சி. இலங்கை சுதந்திர நாளை கரைநாளாக வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் பாரிய பேரணிக்கு அழைப்பு. வீட்டின் கூரை ஓடுகளுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 118 தோட்டாக்கள் மீட்பு, பானமையில் பரபரப்பு. வாடகை அறையில் தங்கியிருந்த நபர் வெட்டி கொலை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக காணப்படுகின்ற தாளமுக்கமானது இன்று காலை 11:30 மணிக்கு முல்லைத்தீவுக்கு கிழக்காக ஏறத்தாழ 20 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்று மாலையளவில் முல்லைத்தீவு கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தொகுதி நாளையளவில் ஒரு குறைந்த அழுத்த பிரதேசமாக வலுவிழக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அதற்கிணங்க நாட்டின் வானிலையில் இந்த தொகுதியின் தாக்கம் நாளையளவில் படிப்படியாக குறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 40 ரகம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
திருகோணமலை மாவட்டத்தில் இன்று தொடரும் பலத்த மழை மற்றும் சீரற்ற காலநிலை காரணமாக மீனவர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
மாவட்டத்தின் பிரதான வாழ்வாதார தொழிலான மீன்பிடி தொழில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்துள்ளனர். இதனால் அவர்களின் அன்றாட வருமானமின்றி வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. கடல் மட்டம் உயர்வடைந்துள்ளதோடு கடல் அலைகளின் சீற்றம் காரணமாக கரையோர பகுதிகளில் பாரிய கடலரிப்பும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக வீரநகர் உள்ளிட்ட கரையோர கிராமங்கள் இந்த சீரற்ற காலநிலையால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளன. கடல் நீர் ஊருக்குள் புகும் அபாயம் மற்றும் அலைகளின் வேகம் காரணமாக திருகோணமலை கரையோர மீனவர்கள் தங்களது மீன்பிடி படகுகள் மற்றும் உபகரணங்களை பாதுகாக்கும் நோக்கில் அவற்றை தரைப்பகுதியின் மேட்டிடங்களுக்கு நகர்த்தி பாதுகாப்பாக வைத்துள்ளனர். தொடர்ச்சியான மழையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கரையோர மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மூதூர் பிரதேசத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்து தங்களது நூற்றுக்கணக்கான படகுகளை கடற்கரையில் பாதுகாப்பாக ஏற்றி வைத்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் மீன்பிடி நடவடிக்கைகள் முற்றாக முடங்கியுள்ளதை அவதானிக்க முடிகின்றது. மூதூர் கடற்பரப்பில் வழக்கத்தை விடவும் அலைகளின் சீற்றம் அதிகமாக காணப்படுவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். கடல் நீர்மட்டம் உயர்ந்து காணப்படுவதால் கரையோர மக்கள் மற்றும் மீனவர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீனவர்களின் இந்த தொழில் முடக்கம் காரணமாக உள்ளூர் சந்தைகளில் மீன்வரத்து குறைவடைந்துள்ளதோடு மீனவ குடும்பங்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தின் பல கரையோர பகுதிகளுக்குள் கடல் நீர் உட்புகுந்துள்ளதோடு மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் மீன்பிடி தொழில் முற்றாக முடங்கியுள்ளது.
இன்று நிலவும் அசாதாரண காலநிலை மற்றும் கடல் கொந்தளிப்பு காரணமாக பள்ளிமுனை, பனங்கட்டுக்கொட்டு மற்றும் எமில் நகர் உள்ளிட்ட கரையோர பகுதிகளில் கடல் நீர் ஊருக்குள் புகுந்துள்ளது. எனினும் இதனால் உயிரிழப்போ அல்லது பாரிய சொத்து சேதங்களோ இதுவரையில் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. வானிலை அவதான நிலையத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து மன்னார் மாவட்ட மீனவர்கள் இன்று காலை முதல் மறு அறிவித்தல் வரையில் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பலத்த காற்று மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக விடத்தல் தீவுத்துறை ஊடாக கடற்தொழிலுக்கு செல்லும் மீனவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் ஏனைய பகுதிகளிலும் மீனவர்கள் தொழிலுக்கு செல்லாமையினால் நூற்றுக்கணக்கான படகுகள் கரைகளில் கட்டி வைக்கப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக இந்த தடை காரணமாக தங்களது அன்றாட வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கடல் சீற்றம் காணப்படுவதால் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் பயணிகள் தேவையற்ற ரீதியில் கடற்கரைக்கு செல்வதை தவிர்க்குமாறும் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் மாவட்ட அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக நிலவி வரும் தொடர்ச்சியான மழையுடனான காலநிலை காரணமாக மாவட்டத்தின் பிரதான நீர்ப்பாசன குளங்களின் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்துள்ளது.
மாவட்டத்தின் மிகப்பெரிய குளமாகிய இரணைமடு குளம் தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மேலதிக நீர் வெளியேற்றப்படும் சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. அத்தோடு மாவட்டத்தின் ஏனைய முக்கிய குளங்களான கனகாம்பிகை குளம் மற்றும் கல்மட குளம் ஆகியன தற்போது வான்பாய ஆரம்பித்துள்ளன. இதனால் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதேவேளை கிளிநொச்சியிலிருந்து வட்டக்கச்சி செல்கின்ற பிரதான வீதியில் விவசாய பண்ணைக்கு அருகாமையில் உள்ள பனைமரம் ஒன்று பலத்த காற்றினால் மின்சார வயர்கள் மீது வீழ்ந்து விபத்திற்கு உள்ளானது. இதன் காரணமாக அந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுடன் போக்குவரத்தும் சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மின்சார சபையினர் உடனடியாக அந்த இடத்திற்கு விரைந்து மின் இணைப்புகளை துண்டித்துவிட்டு விழுந்த மரத்தை அகற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். விரைவில் மின்சாரம் மற்றும் போக்குவரத்து வழமைக்கு திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஊடான A35 பிரதான வீதியில் அமைந்துள்ள வட்டுவாகல் பாலத்தின் ஊடான போக்குவரத்து தற்போது வழமை போன்று சுமூகமாக நடைபெற்று வருகிறது.
நாட்டின் பல பாகங்கள் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்திலும் நேற்று முதல் தொடர்ச்சியாக பலத்த மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக அந்த பகுதியில் உள்ள குளங்கள் மற்றும் கடலின் நீர்மட்டம் வழமையை விட அதிகரித்து காணப்படுகின்றது. தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி காரணமாக வட்டுவாகல் பாலத்தின் நீர்மட்டமும் சற்று உயர்வடைந்துள்ளது. எனினும் வாகன போக்குவரத்துகளுக்கு இதுவரை எந்தவிதமான தடைகளும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதனால் இந்த பாதையை பயன்படுத்துகின்ற வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடந்த டிட்வா புயல் மற்றும் கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான A35 வீதியின் வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து பாரிய சேதத்திற்குள்ளானது. அதன் பின்னர் தற்காலிகமான முறையில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு போக்குவரத்து சீர் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸ் லாச்சப்பல்.
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சின் இணையதளத்தை பயன்படுத்துவது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த இணையதளத்திற்குள் பிரவேசிக்கும் போது அது தற்காலிகமாக செயலிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் ஏதேனும் விசாரணைகள் இருப்பின் அங்கு குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கம் அல்லது மின்னஞ்சல் முகவரி ஊடாக தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளது. இந்த நிலைமை குறித்து கருத்து தெரிவித்துள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு இணையதளத்தை புதுப்பிக்கும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளது.
பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டகலை ஆகில் தனியார் தோட்டத்தில் இன்று காலை ஏற்பட்ட திடீர் தீப்பரவல் காரணமாக தொழிலாளர் குடியிருப்பு ஒன்று முற்றாக எரிந்து அழிந்துள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று காலை தொழிலாளர் குடியிருப்பு பகுதியில் திடீரென்று தீ பற்றிக் கொண்டது. தீ மளமளவென பரவியதில் ஒரு குடியிருப்பு முழுமையாக எரிந்து சாம்பலாகியதுடன் அதற்கு அருகாமையில் இருந்த மற்றொரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்த திம்புள்ள பத்தனை போலீசார் உடனடியாக ஸ்தலத்திற்கு விரைந்து சென்று பொதுமக்களின் உதவியுடன் தீயை அணைக்க போராடினர். எனினும் ஒரு வீடு முழுமையாக சேதமடைவதை தடுக்க முடியவில்லை. இந்த கோர தீ விபத்தின் காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் தங்களது உடைமைகள் அனைத்தையும் இழந்து நிர்கதிக்கு உள்ளாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தற்காலிகமாக பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. மின் கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து திம்புள்ள பத்தனை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையால் கடந்த 7 வாரங்களாக இடைநிறுத்தப்பட்டிருந்த மட்டக்களப்பு கொழும்பு இடையிலான புலத்திசி கடுகதி புகையிரத நேரடி சேவை நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு போக்குவரத்து அமைச்சருக்கு விடுத்த விசேட வேண்டுகோளுக்கு அமைய பொதுமக்களின் நலன் கருதி இந்த புகையிரத சேவை முதற்கட்டமாக பரீட்சார்த்த முறையில் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்களில் பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு இந்த சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. நாளை நண்பகல் மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கான நேரடி சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட புகையிரத வீதிகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் கட்டங்கட்டமாக அபிவிருத்தி செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தின் சுற்றுலாத்துறையை மீள கட்டியெழுப்பும் நோக்கில் இந்த நேரடி புகையிரத சேவைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. எதிர்காலத்தில் மாணவர்கள் மற்றும் அரச தனியார் துறை ஊழியர்களின் நலனை கருத்தில் கொண்டே இந்த சேவையை மேலும் விஸ்தரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களம் அறிவித்துள்ளது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நேரடி புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை மட்டக்களப்பு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 52வது ஆண்டு நினைவேந்தல் இன்று காலை இடம்பெற்றது.
சீரற்ற காலநிலைக்கு மத்தியிலும் இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் இன்று காலை 9:30 மணிக்கு யாழ்ப்பாணம் முற்றவெளியில் அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவாலயத்தில் நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி தொடக்கம் 10ஆம் தேதி வரை யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்ற 4வது உலக ஆராய்ச்சி மாநாட்டில் ஏற்பட்ட கலவரத்தில் 9 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். உலகளாவிய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டை யாழ்ப்பாணத்தில் நடத்த விடாமல் அப்போதைய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க தலைமையிலான அரசு காவல்துறையினரை அனுப்பி கலவரத்தை ஏற்படுத்தியது. இதன்போது 9 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அது மட்டுமின்றி தமிழர்கள் மனதில் நீங்காத வடுக்களாக இந்த படுகொலை சம்பவம் பதியப்பட்டது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
இலங்கை சுதந்திரம் பெற்றது முதல் தமிழர் தாயகத்தில் தமிழ் மக்கள் திட்டமிட்ட ரீதியில் ஒடுக்கப்பட்டு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாக சிவில் செயல்பாட்டாளர் இருதயம் செல்வகுமார் சாடியுள்ளார்.
இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை சுதந்திர நாளை கரிநாளாக வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் நடைபெறவுள்ள பேரணிக்கு வலு சேர்க்குமாறு தாயக செயலணி அமைப்பினர் அழைப்பு விடுத்தனர். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
எதிர்வரும் 4/2/2026 ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம், தமிழர் தேசத்தின் கரிநாள். 4/2/1948 அன்று பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியாளர்கள் ஆட்சி அதிகாரம் அனைத்தையும் சிங்கள பௌத்த பேரினவாதத்திடம் ஒப்படைத்த நாள்.
அந்நாளிலிருந்து தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய மக்களாகிய நாம் திட்டமிட்டு அடக்கப்பட்டு இனப்படுகொலைகளுக்கு ஆளாகி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே வருகின்ற 4/2/2026 அன்றைய நாளை கரிநாளாக பிரகடனப்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தலைமையேற்று இணைந்து நடத்தும் பேரணியில் பின்வரும் கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். 1. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பூர்வீக தாயகம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். தமிழ் மக்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தமிழ் மக்களின் தேசிய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். தமிழ் இன அழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குமான நிரந்தர பொறுப்புக்கூறலை உறுதி செய்ய வேண்டும். இலங்கை அரசு கையகப்படுத்தியுள்ள தமிழர்களின் பாரம்பரிய வாழ்விடங்களை விடுவிப்பதோடு தமிழர் தாயகத்தை பல்வேறு வகையில் புத்த விகாரைகளை நிறுவியும் தொல்பொருள் திணைக்களத்தின் அதிகாரங்களை பயன்படுத்தி கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும். அனைவரது பேராதரவையும் ஒத்துழைப்பையும் வேண்டி நிற்கின்றோம்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
அம்பாறை மாவட்டம் பானமை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீடு ஒன்றினை பழுது பார்க்கும் பணியின் போது கூரை ஓடுகளுக்கு கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 118 நேரடி தோட்டாக்கள் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
பானமை புறநகர் பகுதியில் அமைந்துள்ள இந்த வீட்டின் உரிமையாளர் தற்போது கொழும்பில் வசித்து வருகிறார். அவர் தனது வீட்டை பழுது பார்ப்பதற்காக தனது சகோதரரிடம் பொறுப்பளித்திருந்தார். இன்று காலை கூரை ஓடுகளை அகற்றி பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அதற்குள் மிக நேர்த்தியாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 45 மில்லிமீட்டர் ரகத்தை சேர்ந்த 118 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து குறித்த தோட்டாக்கள் உடனடியாக பானமை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக உயர்மட்ட போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் உத்தரவின் பேரில் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. குறித்த தோட்டாக்கள் எப்போது மறைத்து வைக்கப்பட்டன, இதன் பின்னணியில் உள்ளவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போலி ஆவணங்களை தயாரித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளில் ஈடுபட்ட 5 சந்தேக நபர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பொரலஸ்கமுவ, மகரகம, நிட்டம்புவ மற்றும் வத்தலை ஆகிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டதாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த சுற்றி வளைப்புகளின் போது துபாயில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் 10 ஒப்பந்தங்கள், விண்ணப்பதாரர்களின் 27 படிவங்கள், ஆவணங்களை தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட கணனி ஒன்று மற்றும் அரச பாடசாலை அதிபர்கள், பல்வேறு நிறுவனங்களை சேர்ந்த நிறைவேற்றுத்தர அரசு அதிகாரிகள் மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் பெயர்களில் போலித்தனமாக தயாரிக்கப்பட்ட பெருமளவிலான உத்தியோகபூர்வ இலச்சினைகள் கைப்பற்றப்பட்டன. இவற்றுக்கு மேலதிகமாக மோசடியான முறையில் தயாரிக்கப்பட்ட கல்வி சான்றிதழ்கள் மற்றும் பாடசாலை விலகல் சான்றிதழ்களும் இதன்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் 6 பேர் காயமடைந்துள்ளனர்.
யாழ் கஸ்தூரியார் வீதி மற்றும் பெரியகடை வீதி இணையும் சந்தியில் வேன் ஒன்றும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளாகின. இந்த விபத்தில் வேனில் பயணித்த 4 பேரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவருமாக மொத்தம் 6 பேர் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்து சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை இன்று அதிகாலை A9 வீதியின் மிகுந்தலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 5 காயமடைந்துள்ளனர். தம்புளை மைதானத்தில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியொன்றை பார்வையிடுவதற்காக வந்து மீண்டும் வேன் ஒன்றில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த இளைஞர் குழுவே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் மிகுந்தலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
பியகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெமுனு மாவத்தை பகுதியில் வாடகை அறையொன்றில் தங்கியிருந்த நபர் ஒருவர் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
நேற்றிரவு இடம்பெற்ற இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் முல்லேரியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் ஹோமாகம பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபர் பியகமை பகுதியில் வாடகை அடிப்படையில் தங்கியிருந்துள்ளார். அவர் தங்கியிருந்த அறைக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அவரது முச்சக்கர வண்டி தீப்பற்றி எரிந்ததை கண்டு அவர் அறையிலிருந்து வெளியே வந்துள்ளார். இதன்போது முகத்தை மூடியவாறு வந்த இருவர் கூர்மையான ஆயுதங்களால் அவரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளமை முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது சடலம் முல்லேரியா வைத்தியசாலையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையை செய்த சந்தேக நபர்களோ அல்லது கொலைக்கான காரணமோ இதுவரை கண்டறியப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பியகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மன்னார் வங்காலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பிரான்சிஸ் அன்னம்மா பீரிஸ் அவர்கள் 9/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். கொழும்பை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் ஐக்கிய America, New York, Canada, Montreal, Toronto ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்தம்பி சிவரஞ்சன் அவர்கள் 2/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். திருகோணமலை சாம்பல் தீவை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி செல்வநகர் யாழ்ப்பாணம் மாகியம்பிட்டி சண்டிலிப்பாயை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திரு கதர்காமத்தம்பி சித்திரவேல் அவர்கள் 6/1/2026 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையை பிறப்பிடமாகவும் இலக்கம் 74/15 நெடுங்குளம் பிள்ளையார் கோவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சோமசுந்தரம் சிவதுமார் குருக்கள் அவர்கள் 9/1/2026 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.